இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்குற ராசி துலா ராசி. துலா ராசி அப்படிங்கிறது ரொம்ப அருமையான ராசி அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா சுக்கிரனோட ஆதிக்கத்தில் பிறந்தவங்க எல்லாருக்கும் எப்பயாவது ஒரு டைம் தான் சுக்கிர தசை அடிக்கும். ஆனால் இந்த துலா ராசி அன்பர்கள் சுக்கிரனோட ஆதிக்கத்தில் பிறந்ததுனால திடீர் திடீர்னு உங்களுக்கு அதிர்ஷ்ட வாய்ப்புகள் கிடைக்கும். திடீர்னு இவங்களே யோசிக்காத நேரத்தில் பார்த்திங்கன்னா திடீர்னு ஒரு சில விஷயங்கள்லாம் இவங்களே செய்வாங்க. நம்ம இதை யோசிக்கவே இல்லையே, நம்ம ஒரு திட்டம் போட்டு வச்சுருந்தோம், நம்ம இதெல்லாம் அப்புறம் தான் வாங்கலாம் அப்படின்னு நினச்சோம், ஆனால் டக்குன்னு பார்த்தீங்கன்னா இதை வாங்கிட்டோம் அப்படிங்கிற மாதிரி திடீர்னு இவங்க வாழ்க்கையில் சின்ன சின்ன மாற்றங்கள் அப்பப்போ அதிர்ஷ்ட காற்று இவங்க பக்கம் வீசிக்கிட்டே இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன்டா நாங்கள் இந்த துளாராசியில் பிறந்தோம் அப்படிங்கிற மாதிரி நாங்கள் இருக்கோம், ஆனால் நீங்கள் என்ன இப்படி சொல்கிறீங்க அப்படிங்கிற மாதிரிலாம் கூட நிறைய பேர் வந்து நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிச்சிங்க. ஆனால் துலா ராசி அப்படிங்கிறது ரொம்ப அருமையான ராசி தான். தராசு எப்பவுமே பார்த்திங்கன்னா ஒரு சில டைம் இவங்களுடைய ராசி சின்னம் தராசு என்பதனால எப்பவுமே பார்த்திங்கன்னா ஒரு ஏற்ற இறக்கம் அப்பப்போ இவங்களுடைய வாழ்க்கையில் வரும். ஆனால் எப்பவுமே ரொம்ப வீழ்ச்சியோ ரொம்ப ஏற்றமோ அதிகமோ வராது. எப்பவுமே ஒரே சீரான லைஃப்பில் வாழக்கூடியவங்க அப்படின்னா இந்த துலா ராசி என்பவர்களை சொல்லலாம். ஒவ்வொரு விஷயத்துலையுமே ரொம்ப நீதி தவறாமல் நடக்கக்கூடியவங்க. காற்று ராசி என்பதனால எல்லாருக்கிட்டையும் ரொம்ப இனிமையாக பழகக்கூடியவங்க அப்படின்னா இந்த துளாராசி என்பர்களை சொல்லலாம். ஒருத்தர்கிட்ட நீண்ட நாள் பழகின மாதிரி, அறிமுகமே இல்லாத ஒரு நபர்கிட்ட நீண்ட நாள் பழகின மாதிரி பழகக்கூடிய ஒரு அற்புதமான குணம் படைத்தவங்க இந்த துளாராசி அன்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். ஏதாவது ஒரு பிரச்சனை அவங்கள சமரசம் பண்ணணும் அப்படின்னா இந்த துளாராசி அன்பர்களை கூப்பிட்டு சொல்லலாம். நண்பர்களே இருக்கிறோம், ஒரு 10 நண்பர்கள் இருக்காங்க, அந்த நண்பர்கள்கிட்ட சண்டை, ஆனால் அந்த பிரச்சனையை சரி பண்ணணும், யார்கிட்ட போகலான்னா துளாராசி நண்பர் இருக்கிறான் அப்படின்னா அவங்கக்கிட்ட வந்து அந்த பிரச்சனையை சொன்னீங்கன்னா டக்குன்னு வந்து சமரசம் செஞ்சுருவாங்க. சரி, இவங்களுக்கு வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, வருகின்ற 7 நாட்களும் கிரகநிலை அமைப்பு எப்படி இருக்குது, வருகின்ற நாட்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்கா பாதகமாக இருக்கா, வருகின்ற நாட்களில் கிரகநிலை அமைப்புகள்லாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் ரொம்ப விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் துளாராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில் அல்லது நண்பர்கள் வகையில் யாராவது துளாராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. துலா ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன, உங்களுடைய குலதெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. ஜோதிட ரீதியாக ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்க்கணும் அப்படின்னா கூட டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். இந்த துளாராசி அன்பர்களை பொறுத்த வரையிலும் வருகின்ற நாட்களுடைய கிரகநிலை அமைப்பை வைத்து பார்க்கும்போது உங்களுடைய ராசியில் சூரியன் 8ஆம் வீட்டில் அமர்ந்திருக்கிறார்.
8ஆம் வீட்டில் அமர்ந்திருக்கிறது அவ்வளவு நல்லதல்ல. ஏன்னா உண்ட வீட்டுக்கு ரெண்டகம் பண்ணும் கூட்டம் உங்களை சுற்றிக்கிட்டே இருக்கும். உங்களை ஆசை வார்த்தை கூறி கெட்ட வழியில் அழைக்கும். அந்த சொல்லுக்கு நீங்கள் மயங்கக்கூடிய ஒரு சூழ்நிலை கிரக அமைப்பு இருக்குது. அதனால் இருப்பதையும் இழந்து விடாதீங்க. இந்த காலகட்டத்தில் நீதி தவறாமல் நடங்க. யாராவது கெட்ட வழியில் தவறான பாதையில் உங்களை அழைக்கிறாங்க அப்படின்னா சின்ன சின்ன இடர்பாடுகள் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அதனால் ரொம்ப கவனமாக இருக்கக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். வளர்பிறை சந்திரன் உங்களுக்கு நிறைய நல்ல மாற்றங்களை தர இருக்கிறார் அப்படின்னே சொல்லலாம். வியாபாரத்தில் நல்ல ஒரு பலன் கிடைக்கும். மற்ற நண்பர்கள் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பாங்க. ஆனால் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரையிலும் சின்ன சின்ன பிரச்சனைகள் ஆசை வார்த்தை கூறி உங்களை தவறான வழியில் அழைத்து செல்லக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. கவனமாக இருந்தீங்க அப்படின்னா பெரிய பாதிப்பு எதுவும் வராது. நம்மளுடைய துளாராசி என்பர்களுக்கு செவ்வாய் 10ஆம் இடத்துல இருக்கிறார். இரு மடங்கு எச்சரிக்கையாக இருக்கக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். எதையுமே திட்டமிட்டு செய்யுங்க. அவசரம் காட்டினீங்க அப்படின்னா சின்ன சின்ன இடர்பாடுகள் வரும். ஒரு தொழிலே ஆரம்பிச்சிருக்கீங்க, அதில் உடனே லாபம் வரணும், உடனே நாங்கள் பிரான்ச் ஆரம்பிக்கணும், உடனே அந்த தொழிலை விரிவுபடுத்தணும், உடனே இதில் லாபம் வரல, உடனே ஏதாவது பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி உடனுக்குடனே அடுத்தடுத்ததை நோக்கி நீங்கள் பயணிக்க கூடிய ஒரு எண்ணங்கள் உங்களுக்கு அதிகமாக வரும். அது அதிகமாக நம்ம சம்பாதிக்கணும், அதிகமாக லாபத்தை பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக அதிகமாக கொஞ்சம் ஆர்வம் இந்த காலகட்டத்தில் வரும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. எச்சரிக்கையாக இல்லை அப்படின்னா உங்களுடைய பேருக்கு கெட்ட பேர் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அதனால் ரொம்ப கவனமாக இருக்கக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஒரு சிலருக்கு இரத்த காயம் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்குது. கவனமாக இருங்க. நல்ல நண்பர்கள் விரோதியாகிறதுக்கான ஒரு சூழ்நிலையும் இருக்குது. தொழிலில் சின்ன சின்ன இடையூறுகள் பிரச்சனைகள் வர்றதுக்கான சூழ்நிலை இருக்குது. நண்பர்களாக இருந்தவங்க உங்களுக்கு எதிராக செயல்படக்கூடிய சூழ்நிலையும் இருக்குது. அதனால் இந்த துளாராசி அன்பர்களை பொறுத்த வரையிலும் இந்த காலகட்டத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். அதை தான் ஃபஸ்ட்டே சொன்னோம். இரட்டிப்பு எச்சரிக்கையாக இருக்கக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொன்னேன். அதே மாதிரி தான் சொல்கிறேன், ரொம்ப கவனமாக இருக்கக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். அரசாங்கம் மூலிமா சில டாக்குமெண்ட்லாம் இந்த டைமு வாங்கணும், புதிய ஆர்டர்கள்லாம் கிடைக்கும் அப்படிங்கிறதுக்காக நீங்கள் வெயிட் பண்ணிட்டு இருந்திருப்பீங்க. இந்த வாரத்தில் நமக்கு அது கிடைச்சிரும், இந்த ஆர்டரை நம்ம எடுத்து செய்யலாம் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் நினச்சிட்டு இருந்திருப்பீங்க. அதெல்லாம் இந்த காலகட்டத்தில் கிடைக்காது. சின்ன சின்ன பிரச்சனைகள் வர்றதுக்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. கவனமாக இருக்கிறது நல்லது. புதன் நம்மளுடைய துளாராசி என்பர்களுக்கு 8ஆம் வீட்டில் அமர்ந்திருக்கிறார். ஏற்றுமதி இறக்குமதி தொழில் செய்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு லாபம் கிடைக்கக்கூடிய யோகமான வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். வேலைக்காக காத்துட்டு இருக்கிறவங்க, வேலைக்காக விண்ணப்பித்துட்டு இருந்தவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு சாதகமான பதில் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். குரு பகவான் நம்மளுடைய துளாராசி அன்பர்களுக்கு 9ஆம் இடத்துல இருக்கிறார். தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். சக தொழிலாளர்களும் உங்களுக்கு பக்கபலமாக இருப்பாங்க. உங்களுடைய உற்பத்தியை பெருக்கணுங்கிற ஒரு ஆர்வம் அதிகமாக இருக்கும். இந்த காலகட்டத்தை அதிகமாக வந்து உற்பத்தி பண்ணுவீங்க. ஆனால் விற்பனை பார்த்திங்கன்னா குறைவாக தான் இருக்கும். அதனால் கொஞ்சம் கவனமாக செயல்பட்டீங்க அப்படின்னா வருகின்ற வாரம் நல்ல ஒரு லாபகரமான வாரமாக உங்களுக்கு அமையும். அரசாங்க அதிகாரிகிட்ட பேசும்போதும் பழகும் போதும் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏன்னா இந்த காலகட்டத்தில் கோபம் கொஞ்சம் அதிகமாக வரும். நம்ம இதை கேட்டுக்கிட்டே இருக்கிறோம், ரொம்ப நேரமாக இந்த இடத்துல நம்ம நின்றுக்கிட்டு இதை கேட்டுக்கிட்டே இருக்கிறோம். ஆனால் நமக்கு எந்த ஒரு சாதகமான பதிலும் சொல்லாமல் அடுத்தவங்களுக்கு எல்லாத்துக்கும் சாதகமான பதில் சொல்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி கோபப்பட்டு ஒரு சில அரசு அதிகாரிகிட்டே கூட கடுமையான வார்த்தைகளை இந்த காலகட்டத்தில் நீங்கள் பயன்படுத்தக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. கிரக அமைப்புகள் அந்த மாதிரி இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா பெரிய பாதிப்பு எதுவும் வராது. கோபத்தை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் கடுமையான வார்த்தைகளை நீங்கள் பேசுனீங்க அப்படின்னா உங்களுக்கு இடர்பாடுகள் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. கவனமாக இருந்துக்கோங்க. நம்மளுடைய துளாராசி அன்பர்களுக்கு சுக்கிரன் 6ஆம் இடத்துல அமர்ந்திருக்கிறார். அலைச்சல் கொஞ்சம் அதிகமாகும், உடல் சோர்வு அதிகமாகும். கொடுத்த இடத்துல பணம் திருப்பி கிடைக்கிறதுல சின்ன சின்ன இடர்பாடுகள், சின்ன சின்ன தடைகள் இதெல்லாம் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. சனி பகவான் உங்களுடைய ராசியில் 6ஆம் வீட்டில் இருக்கிற செங்கல் மணல் வியாபாரம் செய்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு முன்னேற்றமான காலகட்டமாக இது அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். கட்டுமான தொழிலில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு சாதகமான வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏதாவது வீடு கட்டுவதற்கான முயற்சியில் ஈடுபட்டுட்டு இருக்கவங்க சின்ன சின்ன தடைகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதே மாதிரி ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தடை வர மாதிரி இருக்கும். ஓரளவுக்கு நீங்கள் பேசி அதை சரி செஞ்சிருவீங்க. புத்தி கூர்மை கொஞ்சம் சிறப்பாக இருக்குது. இருந்தாலும் சின்ன சின்ன சிக்கல்கள் வரும். கவனமாக இருக்கிறது நல்லது. வியாபாரத்தில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மந்த நிலை தான் இந்த வாரத்தில் இருக்கும். ஏன்னா நம்மளுடைய துளாராசி அன்பர்களுக்கு ராகு பகவான் 5ஆம் இடத்துல இருக்கிறால் குடும்பத்துலேயும் கூட சின்ன சின்ன குழப்பங்கள், பிரச்சனைகள் இதெல்லாம் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. ஏன்னா குடும்பத்தில் இருக்கிறவங்களே உங்களை புரிந்துக்காமல் சின்ன சின்ன தடைகளை இந்த காலகட்டத்தில் வைப்பாங்க. நீங்கள் ஒரு தொழிலையே விரிவுபடுத்துகிறீங்கன்னா கூட அதை இல்லை, இதை விரிவுபடுத்த வேண்டாம், உற்பத்தியை பெருக்க வேண்டாம், தொழிலை விரிவுபடுத்த வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி சின்ன சின்ன தடைகளை உங்களுடைய குடும்பத்தில் இருக்கிற உறுப்பினர்களே தடை போடுவாங்க. அது உங்களுக்கு டென்ஷனை அதிகப்படுத்தும். மனநிலை இந்த காலகட்டத்தில் ரொம்ப தெளிவாக உங்களுக்கு இல்லை. அதனால் ஒவ்வொரு விஷயத்துலையுமே ரொம்ப கவனமாகவும் நிதானமாகவும் இருங்க. அவசரம் காட்ட வேண்டாம். பொறுமையை இழந்துடாதீங்க. பொறுமையாக இருங்க. கேது பகவான் நம்மளுடைய துளாராசி அன்பர்களுக்கு 11ஆம் இடத்துல அமர்ந்திருக்கிறார். கோபத்தெல்லாம் ஒதுக்கி விட்டுட்டு பிள்ளைங்களுடைய நலனெல்லாம் கொஞ்சம் அக்கறை செலுத்துங்க. பிள்ளைகளுடைய எதிர்காலத்திற்காக ஒவ்வொரு விஷயத்தையும் நிதானமாக நீங்கள் செயல்பட்டீங்க அப்படின்னா வருகின்ற நாட்கள் ரொம்ப மகிழ்ச்சிகரமான நாட்களாக உங்களுக்கு அமையும். தேவையில்லாத விரோதங்களை இந்த காலகட்டத்தில் நீங்கள் சம்பாதிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் எல்லா உறவுகளும் வேணும், எல்லா நண்பர்களும் வேணும் அப்படிங்கிறதுக்காக கொஞ்சம் நிதானத்தை கடைப்பிடிங்க. தடிமனான வார்த்தைகளை இந்த காலகட்டத்தில் இந்த துளாராசி அன்பர்கள் பயன்படுத்தாமல் இருக்கிறது ரொம்பவும் நல்லது. இன்னுமே உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாகவும் ரொம்ப மகிழ்ச்சிகரமாகவும் இருக்க ஆஞ்சநேயரை வழிபட்டுடுவாங்க. உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கும், மகிழ்ச்சிகரமாகவும் இருக்கும். புத்தி கூர்மை, அந்த புத்திசாலித்தனம் இல்லாததுனால தான் இவ்வளவு இடர்பாடுகள். அதனால் புத்தி தெளிவு கிடைக்க ஆஞ்சநேயரை வழிபட்டுடுவாங்க. நல்ல ஒரு மாற்றமும் நல்ல ஒரு முன்னேற்றமும் வரும். நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்தை மட்டும் செய்துட்டு வாங்க, நல்ல ஒரு மாற்றம் வரும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் துளாராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில் அல்லது நண்பர்கள் வகையில் யாராவது துளாராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. Thank you.